வணக்கம். யாவர்க்கும் உரைப்போம் பகுதியில் குருவாயூர் கோவிலின் புராணமும் மகிமையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் பக்தர்களால் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுது. இங்கு குட்டி பையனா தோற்றமளிக்கும் கிருஷ்ணர் பக்தர்களால் அன்போட உன்னி கிருஷ்ணா, பாலகிருஷ்ணா, குருவாயூரப்பா என்றெல்லாம் பல நாமங்களால் வழிபடப்படுறார். இதே போல ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, குருவாயூர் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள மகாதேவர் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டால்தான் குருவாயூரப்பனை தரிசித்த முழு பலனையும் பெறலாம் என்பதும் ஐதீகம். இங்க சிவபெருமான் பல காலத்துக்கு முன்னாடி ருத்ரனா மாறி மகாவிஷ்ணுவை நினைத்து பல ஆண்டுகள் தவம் செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால தான் இங்க இருக்க குளமும் ருத்ர குளம், ருத்ர தீர்த்தம் என்றும் சொல்லப்படுது. இங்க சிவபெருமான் மகாதேவர் என்ற பெயர்ல பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். சரி, குருவாயூர்னு ஏன் பேர் வந்து, குருவாயூர்ன்ற பேர் ஏன் வந்தது? அதுக்கும் ஒரு கதை இருக்கு, கேட்கலாம். துவாரகையை தாக்கிய ஒரு பெரிய பிரளயத்துல தண்ணீர்ல கிருஷ்ணரின் விக்கிரகம் மிதந்து வரும்போது அதை குரு பகவானும் வாயு பகவானும் சேர்ந்து மீட்டெடுத்து இந்த ஊர்ல பிரதிஷ்டை செஞ்சதால தான் குருவாயூர் என்ற பேரும் வந்தது. இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு புராண கதை இருக்கு. ஜனமேஜயன் என்பவன் பல கோடி பாம்புகளை சாகடிச்சு அதனுடைய சாபத்துக்கு ஆளானதால தொழுநோயால பீடிக்கப்பட்டு மிகுந்த அவதியுற்றான். அவனோட தொழுநோய் நீங்குவதற்காக இந்த குருவாயூர்ல வந்து இந்த உன்னி கிருஷ்ணனை வணங்கி குணம் பெற்றான் என்பதும் புராணம் சொல்கிறது. இதுக்கப்புறம் இந்த கோவில்ல துலாபாரம் என்பது மிகவும் சிறப்பாக நடைபெறும் ஒரு காணிக்கை நிகழ்வாகும். குழந்தைகளுக்கும் அன்னப்பிரார்ச்சனை செஞ்சு குழந்தைகள் நல்லா சாப்பிட்டு வாழ்க்கையில நல்லபடியாக வளரணும், நோய் இல்லாமன்றதுக்காகவும் இங்கே அன்னப்பிரார்ச்சனமும் நடைபெறுது. வெண்குஷ்ட நோய் உள்ளவர்களும் இந்த கோவிலில் வந்து வழிபட்டா தங்களுடைய நோய் தீரும் என்பதும் வரலாறு. நன்றி.